வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. மக்கள் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம சேனல்ல ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த வாரத்தோட தொடக்கத்திலே இது மாதிரி இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவை சந்திக்கும்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடுமையான சரிவில் காணப்படுற விலை இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஒரே நாளில் விலை சரிஞ்சு பத்தாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம். எட்டு கிராம் எண்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. ஒரே நாளில் நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு எண்பதாயிரத்துல இருந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாக காணப்படுது. பத்து கிராம் நம்மளுக்கு ஒரு லட்சத்து நானூத்தி எண்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பதாக காணப்படுது. நூறு கிராம் வந்து பத்து லட்சத்து நான்காயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமா நம்மளுக்கு எழுபத்தி ஏழாயிரத்து இருநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்துல இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்தா காணப்பட்டது. ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஒன்பதாயிரத்து நூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்படுது. இதே போல தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தங்கத்தோட விலை நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஐநூறு ரூபாய் விலை செஞ்சு தொண்ணூத்தி ஓராயிரத்தி அறுநூறாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் காணப்பட்டது. ஐயாயிரம் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து பதினாறாயிரம் ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து எழுபத்தி மூன்றாயிரத்துல அதிகபட்சம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமா அமெரிக்க டாலரின் மதிப்பானது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல நீங்க வாங்கிக்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறா காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை சரியோட ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா காணப்படுது. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி எழுநூத்தி இருபதா காணப்பட்டது. முன்னூத்தி இருபது ரூபாய் விலை சரியோட அறுபதாயிரத்தி நானூறா காணப்படுது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரமா காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலை சரியோட எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரமா காணப்படுது. நாலாயிரம் விலை சரியோட ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரமா காணப்படுது. இது மேற்கொண்டு எட்டு கிராம் நம்மளுக்கு அறுபதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் எக்ஸ்பிரஸோட பங்குகள் வந்து இந்த வாரத்துல கடுமையான ஏற்றத்துல காணப்படுது. அதே வேளையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கியோட பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்றிருக்கு. இதன் காரணமா நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் புள்ளிகளை கடந்துருச்சு. இது எந்த நேரத்திலையும் நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை தொட வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க காரணத்தால இப்படி பங்குச்சந்தை அதிரடியான ஏற்றத்தை காண்றப்ப என்ன ஆகுனா அதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மேற்கொண்டு தொடர்ந்து சரியதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கி கொடுத்திருக்கு.